விஜய் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா உங்களுக்கு ஆறில் ஒரு பங்கு தான் தர முடியும், அதை வாங்கினா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்கள் கோர்ட் மூலயமாவே இந்த விஷயத்த டீல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கான டைம் முடிஞ்சிருச்சு, இங்கேருந்து வெளியே போங்கன்னு சொல்ல. ஆனால் கிருஷ்ணாவோ எங்க எங்களை இந்த பக்கம் அனுப்பி வச்சுட்டு அந்த பக்கம் நீங்கள் வீட்டை கை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் நடக்காது. ஒன்று கொடைக்கானல்ல இருக்க எங்கள் வீட்டு சாவியை கொடுங்க, நாங்கள் அங்கே போய் நீங்கள் சொல்கிற பதிலுக்காக வெயிட் பண்ணுறோம். அப்படி இல்லையா அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். அதனால நீங்கள் இப்போ எங்களை எங்கேயும் துரத்தவும் முடியாது, நாங்களும் எங்கேயும் போக முடிவுலையும் இல்லை. இதை கேட்டுட்டு செம்ம கோபப்பட்ட விஜயும், டேய் இப்போ நான் உங்ககிட்ட ரொம்ப பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா என் வீட்டை விட்டு வெளியே போடா. கிருஷ்ணாவும் என்னால முடியாதுடா, நீ என்னனாலும் பண்ணிக்கோன்னு உடனடியா அங்கேயே உட்காந்துடுறாங்க. நடு வீட்லயே இப்படி கிருஷ்ணா உட்காந்து போராட்டம் பண்ற மாதிரி குரலை ஒசத்து பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்த பாட்டியும் செம்ம டென்ஷனோட, போதுமா நம்ம குடும்ப மானம் மொத்தமும் போயிடுச்சு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானேன்னு காவேரியை திட்ட ஆரம்பிக்க உடனே விஜயும், பாட்டி இப்போ எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க, நான் தான் முதல்ல இவங்களை வீட்டுக்குள்ள வர விட்டேன், இப்போ அவங்கள அனுப்பி வைக்கிறதுக்கும் நான் தான் முடிவெடுப்பேன், அது மட்டும் இல்லாம இதுக்கான மொத்த பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறமா என் பொண்டாட்டியை திட்டுற வேலை வச்சுக்காதீங்க. உடனே தாத்தாவும், டே விஜய் என்னடா பாட்டிக்கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேளு. இல்ல தாத்தா பாட்டி புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்களே நேரடியா பாக்குறாங்களா இல்லையா, இதுல காவேரி மேல எந்த தப்பும் கிடையாது, ஆனா அவங்க மொத்த கோபத்தையும் காவேரி மேல காட்டிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலையும் நான் காவேரி கஷ்டப்படுறதா பார்க்க மாட்டேன், இப்ப என்ன இவங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போகணும் அவ்வளவுதானே, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு உடனடியா அவங்களோட போன் எடுத்து போலீஸ்க்கு கால் பண்றாங்க. இதை பார்த்துட்டு கிருஷ்ணாவோட தங்கச்சியும் அம்மாவும், டேய் பிரச்சனை வேண்டாம்டா, நம்ம வெளியே போய் இந்த பிரச்சனையை டீல் பண்ணிக்கலாம், நீ முதல்ல எந்திரி. இல்லம்மா என்னால முடியாது, அவங்க என்னதான் பண்றாங்கன்னு நானும் பாத்துறேன், நம்ம கிட்ட நியாயம் இருக்கும்போது நம்ம எதுக்காகம்மா பயந்து ஓடணும், முக்கியமா நம்ம மட்டும் இப்ப மட்டும் இங்கிருந்து போயிட்டோம் அவ்வளவுதான், கொடைக்கானல் எப்படி நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு தெரியாம போகணும்னு பிளான் போட்டாங்களோ அதே மாதிரி இப்பயும் பிளான் போட்டு நம்மளோட பங்கு ஒரு பங்கு கூட நமக்கு கிடைக்காம பண்ணிடுவாங்கம்மா, இதுக்கு மேலேயும் என்னால பொறுமையா இருக்க முடியாது, நான் நம்ம குடும்பத்துக்காக இதை பண்ணிதான் ஆகணும், அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணட்டும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க உட்கார்ந்தே இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயும் உடனடியா போலீஸ் ஆஃபீஸரை வர சொல்ல அங்க வந்த போலீஸ் ஆஃபீஸரும் உட்கார்ந்து போராட்டம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க கிருஷ்ணாவை எழுப்பி விட்டுட்டு, டேய் என்னடா அடுத்தவங்க வீட்டுல வந்து இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ உனக்கு என்னதான்டா பிரச்சனைன்னு கேட்க உடனே கிருஷ்ணாவும், இங்க பாருங்க சார், எங்க அப்பா வீட்டு சொத்து பிரச்சனையை பத்தி நாங்க இங்க பேச வந்திருக்கோம். ஆனா அவங்க எங்களை இங்கேருந்து அனுப்பி விட்டுட்டு அந்த சொத்தை இவங்க அபகரிச்சுக்கலாம் நினைக்கிறாங்க. நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க. அந்த வீட்டை இவங்க பொண்டாட்டி மேல எழுதணும்னு எல்லாரும் முடிவு பண்ணி பிளான் போட்டு எங்களை இங்கேருந்து அனுப்பி வைக்க பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கு. சரி பாதி பங்கு எங்களுக்கு தர்ற வரைக்கும் கண்டிப்பா அந்த சொத்தை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். அதுக்கு போலீஸ் ஆபீசரும், இங்க பாரு, உனக்கு ஒரு வேளை சொத்துல பங்கு வேணும்னா பேசாம கோர்ட்டுக்கு போங்க, அது மூலியமா பிரச்சனையை முடிச்சு வச்சுக்கோங்க. இப்படி தேவையில்லாம அடுத்தவங்க வீட்டுல வந்து இருக்கக்கூடாது, அது தப்பு தானே, முதல்ல இங்கிருந்து போ. இல்ல சார், என்னால முடியாது, கோர்ட் கேஸ் அலைஞ்சா கண்டிப்பா பத்து பதினஞ்சு வருஷம் அலைய வேண்டியது இருக்கும். பேசாம நீங்களே இதை பேசி முடிச்சு வச்சிருங்க. எங்களுக்கு இப்ப பண தேவை ரொம்ப அதிகமா இருக்கு சார். இப்ப மட்டும் எங்களுக்கு அந்த பணம் கிடைக்கலன்னா கண்டிப்பா நாங்க மூணு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சாகணும். ஒருவேளை நாங்க மட்டும் தற்கொலை பண்ணிக்கிட்டா கண்டிப்பா எங்க தற்கொலைக்கு காரணம் இதோ இங்க நின்னுக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும்னு அத்தனை பேரோட பேரையும் எழுதி வச்சு செத்தாலும் செத்துருவோம். அப்புறம் உங்க பேரையும் லிஸ்ட்ல சேர்க்க வேண்டியது இருக்கும்னு அப்படியே போலீஸையுமே மிரட்ட ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு கடுப்பான போலீஸ்காரங்களும், என்னடா என்ன பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இல்ல சார், எங்களோட வாழ்வாதாரம் இந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்குன்னு உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாம புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன் சார். பேசாம என் ஃபோனை என்னோட பேக்ரவுண்டுன்னு எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்க. இப்போ நாங்க நிஜமாவே நடு ரோட்ல நின்னுகிட்டு இருக்கோம். ஏன் இப்ப கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் நாங்க ரோட்ல உட்காந்து இந்த சொத்து எங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் போராட்டம் நடத்த எங்களுக்கு முடியும் சார். வாங்கம்மா நம்ம ரோட்ல உட்காந்து இந்த குடும்ப மானத்தை வாங்கலாம்னு சொல்ல, இதை பார்த்துட்டு பாட்டியும், சார் முதல்ல இந்த பிரச்சனை என்னன்னு பார்த்து தீர்த்து வைங்க சார். அப்படியே ஏதாவது போராட்டம் கீராட்டம் பண்றதா இருந்தா கொடைக்கானலுக்கே எல்லாரையும் கிளம்பி போக சொல்லுங்க சார். தேவையில்லாம இந்த குடும்பத்தால என் குடும்பம் நிறைய அவமானப்பட்டுச்சு. இதுக்கப்புறமாவும் அந்த அவமானத்தை என்னால பார்க்க முடியாது சார். என்னன்னு கொஞ்சம் முடிச்சு வைங்கன்னு சொல்ல, தாத்தாவும் அதே மாதிரியே போலீஸ்காரங்க கிட்ட சொல்றாங்க. உடனே விஜயும், இங்க பாருங்க, இவங்களுக்கு ரெண்டாவது குடும்பம் இருக்குன்னு இப்பதான் தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவுக்கு இவங்க ரெண்டாவதரமா கல்யாணம் பண்ணி போயிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் இந்த சொத்துல அவங்களுக்கு பங்கு கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. என்ன இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் ஆறு பங்குல ஒரு பங்கு தரோன்னு சொன்னோம். ஆனா இவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேக்குறாங்க. கண்டிப்பா அது மட்டும் முடியாது சார். நீங்க வேணா ஆறுல ஒரு பங்கு தரோம், அதை வேணா வாங்கிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கிருஷ்ணாவும், இங்க பாருங்க சார், எங்க அம்மாவும் அந்த ஆளோட பொண்டாட்டி தான். சாரதா உடனே, பொண்டாட்டி இல்ல, ரெண்டாவதரமா கட்டினவங்கள எல்லாரும் வப்பாட்டின்னு தான் சொல்லுவாங்க சார், இவங்களுக்கெல்லாம் சட்டப்படி உரிமையே கிடையாதுன்னு சொல்ல, உடனே போலீஸ்காரங்களும் அந்த அம்மா கிட்ட, ஏமா உண்மையாவே சந்தானத்தோட மனைவின்றத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருவேளை நீ எங்களை சொத்துக்காக ஏமாத்த கூட செய்யலாம்ல, அதனால உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? சாரதா உடனே, சார் நிறைய போட்டோ வீடியோன்னு நிறைய வச்சிருக்காங்க சார். உண்மையாவே ரெண்டாம் தரமா இவளை கல்யாணம் தான் சார் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கே அது நல்லா தெரிஞ்சிருச்சு. நீங்க அடுத்து என்ன விஷயன்றத பாருங்கன்னு சொல்ல, ஆனா போலீஸ்காரங்களும், இங்க பாருமா, சொல்றது போட்டோ வீடியோ அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்ல, முதல்ல உங்ககிட்ட ஏதாவது மேரேஜ் டாக்குமெண்ட் இருக்கா? ஆ இருக்கு சார், நாங்க ரெண்டு பேரும் எங்களோட மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோன்னு ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் எடுத்து நீட்ட, இதை பார்த்துட்டு விஜயும் காவேரியும் ஷாக்ல நிக்கிறாங்க. ஆனா போலீஸ்காரங்களும், ஏமா நீ உன் புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா, ஏதாவது கல்யாண பத்திரிக்கை இருக்கா, நீங்க உங்க புருஷனை கல்யாணம் பண்ணதுக்கான பதிவு ஏதாவது இருக்கான்னு கேட்க, ஆனா சாரதாவும் அப்படியெல்லாம் நாங்க ஒண்ணுமே பண்ணலையே சார், இந்த மாதிரி பெரியவங்களா பார்த்தாங்க, அவங்களா கல்யாணம் முடிச்சு வச்சாங்க, நாங்களா ஒன்னா வாழ்ந்தோம், அவ்வளவுதான். இங்க பாருங்க அதுக்கான அடையாளம் இங்க நின்னுக்கிட்டு இருக்க என் பிள்ளைங்க தானே சொல்ல. ஆனா இதை கேட்டுட்டு போலீஸ்காரங்களும், இங்க பாருமா சட்டப்படி இதெல்லாம் செல்லுபடி ஆகாது, டாக்குமெண்ட்ஸ் தான் பேசும், அதனால இப்போதைக்கு இவங்க தான் சந்தானத்தோட மனைவின்ற உரிமையோட இருக்காங்க, அதனால சொத்து பிரச்சனையை பத்தி இவங்களுக்கு கேட்கறதுக்கான முழு உரிமையும் இருக்கு. ஸோ விஜய், உங்களுக்கே நான் சொல்றதை வச்சு நிலைமை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோர்ட் கேஸு நனைஞ்சாலும் கண்டிப்பா அதுல நீங்க வின் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு தான். அதனால இதை வெளியே வச்சே பேசி தீர்த்துக்கிறது தான் நல்லது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி அவங்க சொல்றதும் எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரும் தான் தோணுது. ஏன்னா நீங்க கோர்ட் கேஸு நனைஞ்சா கண்டிப்பா அது கூட உங்களுக்கு கிடைக்காம போக நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஆடி போன சாரதாவும் ஐயோ ஐயோன்னு அவங்களோட நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்க, ஆனா கிருஷ்ணாவும், என்ன விஜய் இப்ப என்ன நீ சொன்னதெல்லாம் என்னால கேட்க முடியாது, முடிஞ்சா நான் சொல்றதை கேளு, இப்ப கூட உங்களுக்காக போனா போதுன்னு ஃபிஃப்டி பர்சன்டேஜை நான் தர தயாராக தான் இருக்கேன், அதனால என்னன்னு உன் முடிவை இன்னைக்கு ஒரு நாளுக்குள்ள சொல்லு, ஆனா அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், இல்லைனா நான் ரோட்ல நின்று போராட்டம் பண்ணுவேன், அது உனக்கு பிரச்சனை இல்லைன்னா ஒன்றும் இல்லை நானும் போயிடுறேன்னு சொல்ல, ஆனா பாட்டியும் போங்க போய் தொலைங்கன்னு சொல்லிட்டு அவங்க உடனடியாக அவங்கள உள்ள அனுப்பி வச்சுட்டு விஜய கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. போதுமா இந்த குடும்பத்தால நீ பட்ட அவமானம் மட்டும் போதாதுன்னு என்னோட மான மரியாதையும் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட, என்ன சாரதா நீ இப்ப என்ன பண்ண போற, பேசாம அவங்க கேட்கறத கொடுத்துட்டு போய் தொலைய வேண்டியதானே, தேவையில்லாம பணத்துக்காக எதுக்காக இந்த பிரச்சனையை பண்ணணும்னு சொல்ல, உடனே காவேரியும், பாட்டி கொஞ்சம் பார்த்து பேசுங்க, எங்க அம்மா இப்ப எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, நீங்க போய் அவங்க கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே அந்த ஆளு எங்க அம்மாவை ஏமாத்திட்டாங்கன்ற துக்கத்துல இருக்கும்போது இப்ப வேற நீங்களும் இவங்களை இப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசலாமா? இங்க பாரு காவேரி, என்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தான் தெரியும், தேவையில்லாம உங்களால நாங்க கஷ்டப்பட முடியாது, பேசாம உன்னோட குடும்பத்தை இங்கிருந்து கிளம்பி கொடைக்கானலுக்கே போக சொல்லு, அந்த குடும்பமும் அங்கேயே வந்துடும், அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் டீல் பண்ணிக்கிட்டோம், ஆனா நீ மட்டும் இங்கதான் இருக்கணும், ஏன்னா என்னோட குடும்ப வாரிசு உன் வயித்துல இருக்கிறதுனால இந்த பிரச்சனையால அதுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, பேசாம குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நீ எங்கனாலும் போமா தாயே அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான காவேரியும், ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு இது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உடனே பாட்டியும், கஷ்டமாதாம்மா இருக்கு, ஆனா அது உனக்கு மட்டும் இல்ல எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை, எல்லாம் என் தலையெழுத்து இதெல்லாம் பார்க்கணும்னு. இங்க பாருடா விஜய், இதுதான் என் முடிவு, முதல்ல குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்றதா பண்ணட்டும், ஆனா அது வரைக்கும் காவேரி எங்கேயும் போகக்கூடாது, இந்த குடும்பமும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, உனக்கு நான் ஒரு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள மொத்த பேரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பு. இங்க பாரு சாரதா, இதுக்கு மேலேயும் நீ மரியாதையோட இருக்கணும்னு ஆசைப்பட்டனா தயவு செஞ்சு இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு உடஞ்சு போன காவேரியும் கண் கலங்கி அழுதுகிட்டே, மன்னிச்சிருங்கம்மா, இதுக்கப்புறமாவும் நான் இங்க இருக்க மாட்டேன்னு அங்கிருந்து போக பார்க்க, ஆனா விஜயும் நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, பாட்டி ஏதோ கோவத்துல பேசிட்டாங்க, நான் பாட்டி கிட்ட பேசிக்கிறேன். இல்ல தம்பி, பாட்டி கரெக்டா தான் பேசியிருக்காங்க, நாங்க இங்க இருந்து உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல, ஏற்கனவே அந்த ஆளால நான் பட்ட கஷ்டம்லாம் போதும்னு நான் போறேன்னு அங்கிருந்து கிளம்ப, இதை பார்த்துட்டு கங்காவும் அம்மா இருமா நானும் வரேன்னு அவங்களுமே அவங்க கூட போறாங்க. ஆனா அவங்க கூடயே சேர்ந்து பாட்டியும் வர பார்க்க, ஆனா சாரதாவை கோவத்தோட நீங்க இங்கேயே இருங்க, தயவு செஞ்சு என் கூட மட்டும் வந்துடாதீங்க, ஏன்னா உங்க பையனை என்னால எதுவுமே பண்ண முடியலன்ற கோவத்துல நான் இருக்கேன், அதனால உங்க பையன் மேல இருக்க கோவத்தை நான் உங்க மேல காட்டிடுவனோன்னு எனக்கு பயமா இருக்கு. காவேரி, எனக்காக கொஞ்ச நாள் மட்டும் பாட்டி இங்க இருக்கட்டும், ஏன்னா இதுக்கு மேலேயும் பாட்டிக்கிட்ட என்னால சகஜமா பேச முடியும்னு தோணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கங்காவை மட்டும் கூட்டிட்டு கிளம்ப, அப்போ இதை பார்த்துட்டு அந்த கிருஷ்ணாவோட குடும்பத்துல இருக்கவங்களும் பேசாம நம்மளும் கிளம்பிடலாமான்னு கேட்க, ஆனா கிருஷ்ணாவும் இன்னும் ஒரு நாள் அந்த விஜய்க்கு நான் டைம் கொடுத்துருக்கேன், அது வரைக்கும் நம்ம இங்கே தான் இருக்கணும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாங்குற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், அது மட்டும் இல்லாம அந்த தோட்டத்தோட பங்கையும் நான் கேட்காம விட மாட்டேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கிருஷ்ணாவோட தங்கச்சியும் அண்ணா அந்த குடும்பம் படுற கஷ்டத்தை பார்த்தா எனக்கே ரொம்பவே பாவமா இருக்குண்ணா, என்ன இருந்தாலும் நம்ம அப்பாவை முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க அவங்க தானே, ஆனா அவங்களே இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட உரிமையே இல்லாத மாதிரி போறதை பார்த்தா மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அதனால வேண்டானா, அவங்க கொடுக்கறத வாங்கிட்டு போயிடலானா, அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல எல்லாருமே நல்லவங்க மாதிரி தெரியறாங்கன்னா நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு பழச்சிக்கலாம், பேசாம நீயும் நானும் ஏன் அம்மாவும் மூணு பேருமே கூட வேலைக்கு போய் பழச்சிக்கலானா, இந்த மாதிரியான ஒரு பணம் நமக்கு வேண்டான்னு சொல்ல, அதே மாதிரிதான் முத்து மலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்டுட்டு கிருஷ்ணாவும் அம்மா அவதான் சின்ன பொண்ணு, தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்கானா, நீயுமா நம்ம படுற கஷ்டம் அவளுக்கு சரியா புரியல, அது மட்டும் இல்லாம அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க நம்ம கிட்ட ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்கா, ஒருவேளை இந்த சொத்து வந்துச்சுன்னா கண்டிப்பா அது மூலியமா நம்மளோட வாழ்க்கைய சரியாயிடுமா, நீயாவது நான் கோபத்துல இந்த முடிவெடுக்கல, எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு பொறுமையாதான் இந்த முடிவெடுத்திருக்கேன்னு நம்புமான்னு சொல்ல, உடனே எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்த முத்துமலரும் இங்க பாருடி, உங்க அண்ணன் சொல்றது சரிதான், என்னதான் நம்ம அவங்களோட கஷ்டத்தை பார்த்து வருத்தப்பட்டாலும் அதுக்காக நம்மளால புதைக்குழியில போய் விழுந்துட முடியாது, கொஞ்சம் பொறுமையா இருப்போம், அந்த தம்பி கண்டிப்பா சரியான முடிவு ஏதாவது சொல்லும், அப்படி இல்லைன்னா மத்ததை அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அவங்களோட பொண்ணை அமைதிப்படுத்திடுறாங்க. ஆனா இந்த பக்கமும் வீட்டை விட்டு வெளியே வந்த சாரதாவும் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு கதறி கதறி அழுதுகிட்டு இருக்க, அப்ப கரெக்டா கங்கா மூலியமா விஷயத்தை கேள்விப்பட்டு வந்த யமுனாவும் அம்மாவோட நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அம்மாவோட நிலைமைக்கு காரணமான தன்னோட அப்பா மேலேயும் ரொம்பவே கோவப்படுறது மட்டும் இல்லாம அப்பாவோட ரெண்டாவது குடும்பத்தை எப்படியாவது நாசம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கிரிமினல் தனமா யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க.
இத கங்கா கிட்டேயுமே சொல்ல, ஆனா கங்காவும் இல்லடி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ இப்படியெல்லாம் யோசிக்காத, கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு வழி பிறக்கும், நீ கொஞ்சம் அமைதியாயிருடின்னு சொல்ல. ஆனா யமுனாவும் இங்க பாருக்கா, நம்மளா ஏதாவது பண்ற வரைக்கும் கண்டிப்பா இந்த பிரச்சனை முடிய போறதில்ல, அதனால நீ இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாத, நான் அந்த குடும்பத்தை பாத்துக்கிறேன், கண்டிப்பா அந்த குடும்பம் இதுக்கப்புறமாவும் இந்த ஊர்லயே இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஒரு கேவலமான திட்டத்தை தன்னோட மைண்டுக்குள்ள வச்சு அதை கங்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, அதை கேட்கிற கங்காவே கொஞ்சம் பயப்படதான் ஆரம்பிக்கிறாங்க. சோ அப்படி யமுனா என்னதான் திட்டம் போட்டு அந்த குடும்பத்தை நாசம் பண்ண போறாங்க? கண்டிப்பா யமுனா ஒரு கிரிமினல் மைண்டோட தான் யோசிப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த ரெண்டாவது குடும்பமும் அவ்வளோ மோசமானவங்க மாதிரி தெரியல. என்ன அவங்க அவங்களோட கஷ்டத்தை போக்குறதுக்காக இந்த மாதிரி இவங்க கிட்ட வந்து இவ்வளோ மோசமா நடந்துகிட்டு இருக்காங்க. பட் போக போக அவங்களுமே இவங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு குடும்பமும் சமாதானம் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. பட் இந்த கங்காவும் யமுனாவும் ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறேன்னு நினைச்சு கண்டிப்பா பிரச்சனையை இன்னும் பெருசாதான் ஆக்க போறாங்க. அண்ட் ஆல்சோ இப்ப சாரதாவே உண்மையாவே சந்தானத்தோட மனைவி இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால அந்த அவமானத்தை தாங்க முடியாம சாரதா இப்போ மனசு உடைஞ்சு போய் இருக்காங்க. அதனால இப்போ சாரதாவுக்கு தான் நிறையவே சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ அடுத்து சாரதா என்னதான் பண்ண போறாங்க? தன்னோட பிள்ளைகளுக்காக அந்த வீட்டையே மீட்கணுன்ற முயற்சியிலேயே இறங்க போறாங்களா? அப்படி இல்லைன்னா தன்னை அவமானப்படுத்தினவங்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்கணும்னு அவங்களுக்கு தரமான ஆப்பு வைக்கிறதுக்காக உண்மையாவே சந்தானத்தோட முதல் மனைவின்ற உரிமை எனக்கு தான் இருக்குன்றதை நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா? அது மட்டும் இல்லாம கண்டிப்பா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணவங்க யாரும் இந்த மாதிரி ஆதாரத்தோட கல்யாணம் பண்ண வாய்ப்பே கிடையாது. அதனால இவங்க கண்டிப்பா வேற ஏதாவது வழி மூலியமா கல்யாணம் உண்மைதான், அது மட்டும் இல்லாம உரிமையும் எனக்கு தான்றத நிலைநாட்ட நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ பத்திரிக்கை மூலியமாவோ இல்லைன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பெரியவங்க மூலியமாவோ சாரதா எப்படியாவது இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அந்த சொத்தையும் முழுசா அவங்களோட பிள்ளைகளுக்கே சேரும்படி செஞ்சா நல்லா இருக்கும். அண்ட் ஆல்சோ தன்னை அவமானப்படுத்தின அந்த குடும்பத்துக்கு சாரதா சரியான பதிலடியை கொடுத்தா இன்னுமே நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ விஜயும் காவேரியும் ரெண்டு குடும்பத்தோட நிலைமையுமே புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த சுமூகமா தீர்த்து வைக்கிறது மட்டும் இல்லாம காவேரியோட குடும்பத்தை பத்தி தன்னோட குடும்பம், அதாவது பாட்டி, கல்யாண பாட்டி, தாத்தான்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் மோசமா தான் இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நினைப்பை சீக்கிரமா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மாத்துனா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?